தளபதி வந்து 2015ல போட்ட கேஸு இப்போ திருப்பி வர்றது வந்து கொஞ்சம் டவுட், சந்தேகமாக தான் இருக்குது. இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இப்போ சடனாக கொடுக்கணும் அவங்க?
ஊழல்லாம் ஒழிக்க முடியாது, யாராலையும் ஒழிக்க முடியாது. எந்த ஒரு கட்சிக்காரர் வந்தாலும் ஊழலை ஒழிக்க முடியாது. இவர் ஊழல் ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வாக்கு சேகரித்தார் கூட பண்ணலாம்.
விஜய் இவ்வளோ சொத்து வச்சுன்னுக்கிறாரு, கலைஞர் அவ்வளோ சொத்து வச்சுன்னுக்கிறாரு, ஜெயலலிதா அவ்வளோ சொத்து வச்சுன்னுக்கிறாரு. போகிறப்போ ஒன்றுமே எடுத்துன்னு போக போகிறது கிடையாது. அண்ணாக்கார் கூட அவுத்துட்டு போடுறாங்க. இருக்கும் போது 4 பேருக்கு நல்லதை பண்ணிட்டு போனால் நல்லது.
என்னங்க, அவர் சினிமாவில் நடிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும், ரியல்லாம் செட் ஆகாது. முதல்ல அவர் கரெக்டாக இருக்கட்டும். ஊழலை ஒழிக்கிறவங்க, நீ ஊழல் பண்ணிட்டு நீ எப்படி ஊழலை ஒழிப்ப? நீயே ஊழல் பண்ணுற திருடங்கிட்ட அப்போ திருடத்தை பற்றி தானே வரும்.
26ல் அவருக்கு கிடைக்கும், சிஎம் போஸ்டிங்கும் கிடைக்கலாம். அதனால எல்லாம் பயந்து இதெல்லாம் செய்கிற சதியாக இருக்குது எல்லாம்.
சந்தோஷம் பெண் கொண்டாட
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
விஜய் மேல அந்த 2015ல கொடுத்த வழக்குக்கு இன்னைக்கு அவருக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்கு. அவர் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கே வந்தாரு. இப்போ அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்குறோன்னா, இப்போ ஒரு நடைமுறைக்கு வந்த பிறகு, அரசியலுக்கு வந்த பிறகு என்ன நடைமுறை, அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். அது வந்த பிறகு தான் நம்ம கரெக்டாக கன்ஃபார்மாக தெரியும். அது
அவருக்கு எதிராகவே ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அவர் வந்தா ஊழலை ஒழிப்பாருன்னு எப்படி நீங்க நம்புறீங்க?
தீர்ப்பு வந்திருக்கு, இப்போ எல்லார் மேலேயும் இருக்குது. ஆனால் அது மாதிரி இவர் மேலேயும் வந்திருக்கு. வந்த பிறகு தான் என்னன்றது நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். அது வரைக்கும் எதுவும் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் எல்லாமே தெரிஞ்சிடும். எல்லாரும் அதான் நினைக்கிறோம். இல்லை யார் வந்தாலும் அப்படி தான் நினைக்கிறோம். அது அவங்க அவங்க பொறுத்து தான் இருக்குது. பப்ளிக் எல்லாருமே அதான் நினைக்கிறோம். ஊழலே இல்லாமல் இருக்கணும்னு தான் எல்லாருமே நினைக்கிறோம். அது நடைமுறையில் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி வந்து திராவிட கட்சிகள் ரெண்டுமே வந்து ஊழல் செய்யாத கட்சி எதுவுமே கிடையாது. ரெண்டுமே ஊழலில் திளைச்சிருக்கு இல்லைங்களா? அது வந்து ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வந்து இவர் வந்திருக்கார் விஜய். அதனால் அரசியலில் வந்திருக்காரு. அவர் நிறையா வருமானத்தை நிறையா சினிமாவில் நிறையா வருமானம் வந்து அவர் அந்த வேலையை விட்டுட்டு சினிமாவே வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ அரசியல் வந்திருக்கார். அதனால் அரசியல் வரட்டும், மக்களுக்கு நல்லது செய்யட்டும். மக்கள்லாம் இது பண்ணி ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. எல்லாம் வந்து இந்த ஊழல் ஆட்சிலாம் ஒழியட்டும். அதுதான் என்னுடைய விருப்பம்.
அவங்க திருப்பி செய்ய போகிறது இனிமேல் தான் செய்ய போகிறாங்க. இது வரைக்கும் பண்ணல, அரசியலுக்கு இனிமேல் தான் வரப்போகிறாங்க. இது ஏற்கனவே இருந்த ஒரு இது நடந்துக்கிட்டு இருந்த ஒரு கேஸு, அது தீர்ப்பு வந்திருக்கு. அதனால் அது நம்ம வந்து அது நியாயமான தீர்ப்பாக இருந்தால் நம்ம பொதுமக்கள் எல்லாருமே ஏற்றுக்கணும். அவங்க அரசியலுக்கு வந்து இனிமேல் அவங்க எப்படி செய்ய போகிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். இன்னொன்று, மக்கள் வந்து அதை பொறுத்து தான் மக்கள் தீர்ப்பு இருக்கும். அதாச்சும் வந்து மக்களுக்காக, ஏன்னா இது வரைக்கும் ஒரே பிரச்சனையாக இருக்குது, மக்களுக்கே தெரியும். எல்லா இனிமேல் இவங்க தலைவர் வந்து பண்ணுவாங்க அப்படின்றது மக்களுக்கு அது வந்த பிறகு தான் மக்களுக்கு இப்போ தெரியும். வரதுக்கு முன்னாடி யாரும் சொல்ல முடியாது. ஒன்றே ஒன்று என்னென்னா, அதாச்சும் என்னைக்கு இலவசத்தை ஒழிக்கிற வரைக்கும் நம்ம நாடு, அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி இந்தியாவாக இருந்தாலும் சரி, சுத்தமாக வழங்காது. இலவசன்றது எந்த அரசியல்வாதி கொடுத்தாலும் அது நம்ம நாடு கீழே போயிட்டுருக்குன்றது அர்த்தம். இலவசம் இருக்க வரைக்கும் நாடு நல்லா இருக்காது. அது யார் அரசியலுக்கு வந்தாலும் அதான். எந்த ஒரு தலைவன் இலவசம் அறிவிக்காமல் வர்றாரோ அந்த தலைவர் ஆதரிக்கணும் பொதுமக்கள், அவங்களுக்கு ஓட்டு போடணும். கண்டிப்பாக நல்லா இருக்குன்ற நம்பிக்கை இருக்குது.
தளபதி வந்து 2015ல போட்ட கேஸு இப்போ திருப்பி வர்றது வந்து கொஞ்சம் டவுட், சந்தேகமாக தான் இருக்குது. இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இப்போ சடனாக கொடுக்கணும்? அவங்க கொடுக்கணுன்னா அவங்க எப்போ கொடுத்துட்டு இருக்கலாம். இப்போ கொடுக்குறது வந்து கொஞ்சம் அவர் மேலே தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக, தப்பாக அவரை போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக சொன்ன மாரி எனக்கு லைட்டாக ஃபீல் ஆகுது. வருமானத்தில் குறைவாக காமிச்சது வந்து அப்போ கொடுத்துட்டு இருக்கலாம் தீர்ப்பு. இப்போ கொடுத்தது வந்து தப்பாக தான் இருக்குது எனக்கு என்னமோ. அது இந்த நேரத்தில் கொடுக்குறது, எலெக்ஷன் நேரத்தில் இப்போ கொடுக்குறது வந்து அவரை தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக, டிவிக்கு வந்ததுனால அவர் தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக அவருக்கு இந்தமாரி தீர்ப்பு கொடுத்து தப்பாக இருக்கிற மாதிரி தான் தோணுது.
இல்லை, தப்பு தான் இது. முதல்ல மறைச்சிருக்க கூடாது. அவர் ஸ்ட்ரெயிட்டாக இருந்திருக்கணும். நியாயமாக நடந்துக்கிட்டு அப்புறமா இந்த ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு வந்திருந்தா பரவாயில்ல. அப்படி என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. தப்பு தான். ஆனால் இது
அவர் ஊழலை ஒழிப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அவருக்கு அந்த ஐடியா இருந்தால் கூட கூட இருக்கிறவங்க அந்த மாதிரி மூவ் பண்ண விடுவாங்களா தெரியல. ஏன்னா அவர் மட்டும் ஒரு கட்சி கிடையாது. அவர் தலைவராக இருக்கலாம். ஆனால் அவர் கூட இருக்கிறவங்க எப்படியும் ஒரு 20 பேர்னாச்சும் அமைச்சராக வருவாங்க. அவரால் ஒழிக்க முடியாது, சான்ஸ் இல்லை.
அவர் தப்பான ஆளாக கூட இருக்கட்டும், ஆனால் நீதிமன்றமே உண்மையை தானே சொல்லியிருக்காங்க. மக்களுடைய தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு தான் சொல்ல முடியும். உண்மை. ஊழல்லாம் ஒழிக்க முடியாது, யாராலையும் ஒழிக்க முடியாது. எந்த ஒரு கட்சிக்காரர் வந்தாலும் ஊழலை ஒழிக்க முடியாது. இவர் ஊழல் ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வாக்கு சேகரிக்கலாம் கூட பண்ணலாம்.
இவர் ஊழல் ஒழிப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நினைக்கிறோம். ஒழிக்க முடியாது ஊழலை, யாராலையும் ஒழிக்க முடியாது ஊழல். அப்புறம் ஊழலை ஒழிக்கிறேன்னு நினச்சா அவர் மேலே கூட கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா? ஒழிக்க முடியாது ஊழல்லாம். அவர் அரசியலுக்கு வர முடியாது, அவ்வளோதான்.
அவர் மேலே தப்பு இருக்குதோ இல்லையோ தெரியல. ஆனாலும் சட்டம் அது கடமை என்ன பண்ணும்? தவறு செஞ்சிருந்தா அதுக்கேற்ற பலனை அவர் என்ன பண்ணணும், செஞ்சு தானே ஆகணும். அதனால் இந்த அரசியல் வந்து அவர் வர்றதுக்கு ஜனங்க காரணமாக இருந்தால் கூட இனிமேல் வந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு கரெக்டாக சொல்ல முடியல. ஆனாலும் இவ்வளோ காலமாக திமுக அரசு வந்து எல்லாருக்கும் நல்ல நன்மைகளை தான் செஞ்சுருக்கிறாங்க. மாதம் பணம் கொடுக்குறாங்க, மற்ற காரியம்லாம் நல்லா தான் செய்கிறாங்க. ஆனாலும் சில காரியம் நடந்து தான் ஆகும். எந்த அரசியல்வாதி வந்தாலும் எந்த காரியத்தையும் என்ன பண்ண முடியாது, சரியாக செய்ய முடியாது. அதனால் இனிமேலும் அந்த ஆட்சி தான் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
விஜய் வந்து சொத்து உழைப்புல கம்மியாக காட்டுறாருன்னு சொன்னால் அவருடைய கஷ்டம் அவர் வச்சுன்னு இருக்கிறாரு. அதை நம்ம கேட்க வேண்டிய ரூல்ஸே கிடையாது. முக்கால்வாசி கணக்கு வடிக்கிறேன்னா நாலு ஏழை ஜனங்களுக்கு அவன் நல்லது செய்கிறாரோ கெட்டது செய்கிறாரோ அவருடைய விருப்பம் அது. அவர் கஷ்டப்பட்ட பணத்தை தானே வச்சுன்னுக்கிறாரு. கொள்ளை அடிச்சா வச்சுன்னுக்கிறாரு விஜய். அவர் பணத்தை அதிகமாக காட்ட மாட்டேன்றாரு, கம்மியாக காட்டுறாருன்னா எல்லா கட்சிக்காரங்களுக்கிட்ட தான் பணங்குது. எல்லா கட்சிக்காரங்க அவங்கவுங்க இத்தனை இவ்வளோ சொத்துக்குது, இவ்வளோ வரிக்குதுன்னு யாருன்னா கணக்கு நேர்மையாக காட்டுறாங்களா? அவங்கவுங்க கஷ்டப்படுற காசை அவங்க வச்சுன்னுக்குது. அதில் ஏன்ப்பா நம்ம கேட்கணும்?
நல்லது செய்கிறாங்களா அதை பாருங்க. முன்ன அவ்வளோ பணம் வச்சுன்னுக்கிறீங்க, கோடி கோடியாக லட்ச லட்சமாக வச்சுருங்க, இல்லாத ஜனத்துங்களுக்கு கொடுத்துரு நல்ல பேர் வாங்கின்னு போங்க. எவ்வளோ ஜனங்க பிளாட்பாரத்தில் கடை போட்டு உக்காந்துக்கிறோம். நாங்கள் கடை இல்லாத, வீடு இல்லாத, வசதி இல்லாத, பிள்ளைங்கள படிக்க வைக்க கூட ஃபீஸ் கட்ட முடியாத நிலைமையில எவ்வளோ பிளாட்பாரத்தில் கடைங்கள இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாதப்பட்ட ஜனத்துங்களுக்கு கொடுத்தாலும் பேர் உண்டு. விஜய் இவ்வளோ சொத்து வச்சுன்னுக்கிறாரு, கலைஞர் அவ்வளோ சொத்து வச்சுன்னுக்கிறாரு, ஜெயலலிதா அவ்வளோ சொத்து வச்சுருக்காரு. போகிறப்போ ஒன்றுமே எடுத்துன்னு போக போகிறது கிடையாது. அண்ணாக்கார் கூட அவுத்துட்டு போடுறாங்க. இருக்கும் போது 4 பேருக்கு நல்லதை பண்ணிட்டு போனால் நல்லது.
என்னங்க அவர் சினிமாவில் நடிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும், ரியல்னா செட் ஆகாது. முதல்ல அவர் கரெக்டாக இருக்கட்டும். ஊழலை ஒழிக்கிறவங்க, நீ ஊழல் பண்ணிட்டு நீ எப்படி ஊழலை ஒழிப்ப? நீயே ஊழல் பண்ணுற, திருடங்கிட்ட அப்புறம் திருடத்தை பற்றி தானே வரும். முதல்ல நல்லவனாக இருந்தால் தான் நல்ல புத்தி வரும். நீயே பண்ணுறதெல்லாம் ஏடா கூடமாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன் நீ இதை பண்ணுறேன்னா திருடன் திருடனை குறை சொல்கிறதுக்குள்ளே என்ன இருக்குது? முதல்ல அவர் கரெக்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒழிக்கலாம்.
ஒரு ரசிகர்கள், இளைஞர்கள்னு ஒரு பெருவாரியான ஆதரவு இருந்துச்சு. இந்த வழக்குக்கு அப்புறம், இந்த தீர்ப்புக்கு அப்புறம் அது அந்த நிலைமை எப்படியா இருக்கும், மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நேர்மையாக சொல்கிறேன்னா சினிமா ரசிகர்கள் வேற, அரசியல்வாதிகள் வேற. சினிமா பார்க்குறவங்களாம் ஓட்டு போடுவாங்கன்னு எப்படி எதிர்பார்க்க முடியாதுல்ல. அப்படி பார்த்தோன்னா எத்தனை கோடி பேர் ஓட்டு போடுறான், அத்தனை கோடி பேர் சினிமா பார்த்தோன்னா அப்புறம் அவர் தான் சூப்பர் ஸ்டார், யாரையுமே இருக்க மாட்டாங்களே.
இது விஜய் மேலே போட்டுக்கிற வழக்கு வந்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை அப்பயே சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கலாம். பட் இப்போ அரசியல் நேரத்தில் அது வந்து அது சொல்லியிருக்காங்கன்னா இதில் விஜய் அரசியல் அழுத்தமாக இருக்கலாம். ஒருவேளை அவரை வந்து அவங்க கட்சி சார்பாக இழுக்கிறதுக்கு ஒரு இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இதை வந்து அன்றைக்கே சொல்லியிருக்கணும். காலம் தாழ்த்தி சொந்த தீர்ப்பு அது வந்தால் தான் தெரியும், வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும், சொல்ல முடியாது. இந்த மாதிரி வாய்ப்பு கேட்டு நிறைய பேர் வராங்க. அப்படி தான் நாம் தமிழர் கட்சி சீமானும் வந்தார். ஆனால் நம்ம யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கல. விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் வந்தார். அவர் இருக்கும்போது வாய்ப்பு கொடுக்கல. இப்போ போனதுக்கப்புறம் அவர் வந்து நல்லா இருந்திருக்கும், இவர் வந்து நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் இவருக்கும் வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு தான் தெரியல.
இப்போ எல்லாமே அரசியலில் பாலிடிக்ஸ்லாம் எல்லாம் வேற பயப்படுறாங்க, இவர் வந்துருவாரான்னு பயப்படுறாங்க. வேற எல்லாருமே வரக்கூடாது இவருன்னு சொல்லிட்டு அமுக்க பார்க்குறாங்க. அவர் திருப்பியும் படம் நடிக்கவே போயிடணும், அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த மாதிரி புதுசாக ஒருத்தர் என்ட்ரி ஆகுறான்னு சொல்லிட்டானாக்கா எல்லாமே வந்து அவங்க வந்து சின்னவனாக தான் பார்ப்பாங்க, கீழே தான் பார்ப்பாங்க. இவர் என்னன்னாக்கா ஈக்குவலாக வராருன்னு சொல்லிட்டு அவரை துரத்துறதுக்கு தான் பார்க்குறாங்க. வேற அவரு செயல் அவர் பண்ணிகிட்டே இருந்தானாக்கா இன்கேஸ் அவர் ரீச் கூட ஆகலாம். 26ல் அவருக்கு கிடைக்கும், சிஎம் போஸ்டிங்கும் கிடைக்கலாம். அதனால எல்லாம் பயந்து இதெல்லாம் செய்கிற சதியாக இருக்குது எல்லாமே.
ஏங்க எத்தனையோ வருஷமா வந்து கட்சியில இருக்கிறாங்க. அவங்களாலே ஒழிக்க முடியல. ஆனா இப்ப வந்து அவரால எப்படி நீங்க யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தெல்லாம் கட்டி எவ்வளோ கட்சிக்காரங்க இருக்காங்க. வெளிய சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் ஆனா அப்படி இருக்க சமயத்துல இவங்க உடனே வந்து எப்படி மாற்ற முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நீங்களே பிராக்டிகலா யோசிச்சு பாருங்களேன்.
தானேங்க அரசியலில் செலவு பண்ண வரான். இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டான். இப்போ பாதி செலவு பண்ணியிருப்பான், இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணுவான். மக்களுக்கெல்லாம் இன்னும் இப்போ ஆர்டர் போடுறான்ல, இது செய்கிறேன் அது செய்கிறேன்னு, அதெல்லாம் செஞ்சால் தான் அடுத்த ட்ரிப் அவர் 5 வருஷம் பொறுத்து அவன் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அவன் இதோட போயிட வேண்டியது தானே. குக்கர் சின்னத்தில் இவர் டிடி தினகரன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு தராமல் விட்டார்.
இப்போ நிற்கிறாரு. இப்போ என்ன யார் ஓட்டு போடுவா அவருக்கு? அவரால் முடியும். சுற்றி நிற்கிற ஆளை வச்சு நம்ம சொல்ல முடியாது. அவர் ஆசைப்படுறாரு செய்யலான்ட்டு. இப்போ 10 பேர் ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது ஒருத்தர் 9 பேர் துட்டு வாங்குறாங்க. ஒரு ஆள் வாங்கலைன்னா விடுவாங்களா? வாங்காட்டி கூட நீங்கள் கம்முன்னு இருன்னு தான் சொல்லுவாங்க. 9 பேரை கெடுக்காதன்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் அது நடக்கும்.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருநாள் விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.